பத்து அணிகளிடையிலான பதினெட்டாவது ஐபிஎல் தொடர் இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் நடைபெற்று வருகிறது. இதில் அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் நேற்று நடைபெற்ற ஐந்தாவது லீக் ஆட்டத்தில் குஜராத் டைட்டன்ஸ், பஞ்சாப் கிங்ஸ் அணிகள் மோதின. இதில் டாஸ் வென்ற குஜராத் பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் பேட்டிங் செய்த பஞ்சாப் கிங்ஸ் அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு இருநூற்று நாற்பத்து மூன்று ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் தொன்னூற்று ஏழு ரன்கள் எடுத்தார். குஜராத் தரப்பில் சாய் கிஷோர் மூன்று விக்கெட்டுகள் வீழ்த்தினார். அகமதாபாத் மைதானத்தில் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளில் ஒரு அணி குவித்த அதிகபட்ச ரன் இருநூற்று நாற்பத்து மூன்று ரன்கள் இதுவாகும். இதற்கு முன்னர் நியூசிலாந்துக்கு எதிராக இந்தியா இருநூற்று முப்பத்து நான்கு ரன்கள் அடித்திருந்ததே சாதனையாக இருந்தது. தற்போது அதனை முந்தியுள்ள பஞ்சாப் கிங்ஸ் புதிய வரலாறு படைத்துள்ளது. இதையடுத்து இருநூற்று நாற்பத்து நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய குஜராத் அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று முப்பத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே அடித்தது. இதன் மூலம் பஞ்சாப் அணி பதினொன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றியை பதிவு செய்தது. குஜராத் தரப்பில் அதிகபட்சமாக சாய் சுதர்சன் எழுபத்து நான்கு ரன்கள் அடித்தார். பஞ்சாப் தரப்பில் அர்ஷ்தீப் சிங் இரண்டு விக்கெட்டுகள் வீழ்த்தினார்.